Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது நம்ம நண்பர் ஒருத்தர் இந்த சந்தேகம் கேட்டார். இந்த சந்தேகத்துக்கான விளக்கம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன கேட்டார் அப்படின்னா, அவர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் போயிட்டு பத்திரம் பதிவு பண்ணிட்டார். உதாரணத்துக்கு இன்றைக்கி பதிவு பண்ணுறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். பதிவு பண்ணி முடித்தது ஒரு 10 நாள் கழிச்சியும் அவருக்கு எந்த ஸ்டேட்டஸும் தெரியல. பத்திரம் பதிவானதுக்கான எந்த ஒரு விவரமும் அவருக்கு வந்து தெரியல. அங்கே போய் கேட்டால் ப்ராசஸில் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க சார் பதிவாளர் அலுவலகத்தில். ஸோ அப்படி இருக்கப்போ நாம் பத்திரம் பதிவு பண்ணதுக்கப்புறமா அந்த பத்திரத்தினுடைய பதிவு, அந்த ஸ்டேட்டஸ், registration ஸ்டேட்டஸை வந்து எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படின்னு கேட்டார். ரொம்ப சிம்பிளாக வந்து செக் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. எல்லாருமே வந்து செக் பண்ணலாம். உங்களுடைய பத்திரத்தினுடைய பதிவு நிலையை வந்து ஆன்லைன் மூலமாக செக் பண்ணலாம். அதை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நீங்கள் இந்த tnreginet.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அந்த நாலாவது ஆப்ஷனாக பாருங்கள், மின்னணு சேவைகள் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் பயன்படுத்துறதுக்கு நீங்கள் எதுவும் யூசர் நேமோ பாஸ்வேர்டோ அதெல்லாம் எதுவுமே க்ரியேட் பண்ண தேவை கிடையாது. டேரெக்டாக அந்த மின்னணு சேவைகள் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் போயிட்டு கடைசியாக ஆவணத்தின் நிலை அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஆவணத்தின் நிலை அப்படிங்கிறது தான் நம்ம சார் பதிவாளத்தில் பத்திரம் பதிவு பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, அதுதான் வந்து ஆவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆவணத்தின் நிலை அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக இப்போ நீங்கள் பதிவு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டெம்பரரி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த தற்காலிக ஆவண எண் அப்படிங்கிற அந்த எண்ணை இந்த பாக்ஸில் போட்டு தேடுக அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வரும். அல்லது நிலுவையில் வச்சுருக்கிறாங்க, உங்களுடைய பத்திரப்பதிவு வந்து எதுனா ஒரு காரணத்துக்காக நிலுவையில் இருக்குது அப்படின்னா அப்போது உங்களுக்கான ஆவண எண் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆவண எண் அதுக்கப்புறம் ஆண்டு இதை போட்டு நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு பதிவு எண் கொடுக்குறாங்க, ஆவணத்தினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்குறாங்கன்னா அதை வச்சும் நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாம். இப்போ பதிவு எண் வச்சு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சார் பதிவாளர் அலுவலகம், எந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் நீங்கள் பதிவு பண்ணீங்க? ஸோ கீழே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சார் பதிவாளர் அலுவலகத்தின் பெயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் உங்களுடைய சார் பதிவாளர் அலுவலகம் எது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக மேக்ஸிமம் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா புத்தக எண் 1 தான் இருக்கும். ஸோ புத்தகம் 1 வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் புத்தகம் 1ல் உங்களுக்கு ரிசல்ட் எதுவும் வரல அப்படின்னா புத்தகம் 2 நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஆவண எண், இதான் வந்து பதிவு எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆவண எண் கொடுத்துக்கோங்க. எந்த வருஷம் பதிவு பண்ணப்பட்டது, இப்போ எல்லாமே ஸ்டேட்டஸ் செக் பண்ணும்போது ரீசெண்டாக பதிவு பண்ண அந்த இயற்கான ஸ்டேட்டஸ் தான் நீங்கள் செக் பண்ணுவீங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஏற்கனவே 2024 இருக்கட்டும், 23 இருக்கட்டும், அப்போ பதிவு பண்ணத்தினுடைய அந்த பத்திரம் எத்தனை நாளில் பதிவு பண்ணப்பட்டது, நீங்கள் விண்ணப்பம் கொடுத்து எத்தனை நாளில் பதிவு பண்ணப்பட்டது அப்படிங்கிறதுக்கான விவரமும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம்.
ஸோ நான் 2025 கொடுத்துருக்கேன். அப்புறம் ஆவண வகைப்பாடு, இது வந்து முறைப்படியான ஆவணம் இல்லை, நீங்கள் வந்து கடன் உத்தரவுகளாக இருக்கட்டும், குறிப்பான நகலாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வகை வந்து மாறுது அப்படின்னா நீங்கள் அதுக்கான சேஞ்சஸ் இது கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் பதிவு பண்ணது முறைப்படியான ஆவணம், அதனால் முறைப்படியான ஆவணம் அப்படிங்கிறத கொடுத்துட்டேன். தேடுக அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அது கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், நிகழ்நிலை விவரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆவணம் பதிவுக்கு என்னைக்கு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். 13/1/2025 அன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கடைசியாக அவருக்கு வந்து எப்போது ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னா உடனே அன்னைக்கே வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. 13/1/2025 அன்னைக்கே கம்ப்ளீட் ஆகிருக்குது. ஸோ 3 மணிக்கு வந்து இப்போ ஆவணம் தாக்கல் செய்கிறாங்க. 3:45க்கு பத்திரப்பதிவு எல்லாமே முடிஞ்சது. இப்போது இவருக்கான ஸ்டேட்டஸ், நம்ம நண்பருக்கான ஸ்டேட்டஸ் என்னென்னா 10 நாள் ஆகியும் அவருக்கு வந்து ஆவணம் தன்னுடைய விவரம் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவரோடது வந்து செக் பண்ண போது அவருக்கு வந்து ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது, மீண்டும் வெரிஃபிகேஷனுக்காக ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இதில் ஸ்டேட்டஸ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டேட்டஸ் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சார் பதிவு அலுவலகத்தில் போய் கேட்கலாம். இந்த விவரம் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சேன். முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.